Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம் முப்பத்தி எட்டாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவார், தாமதம் பண்ணார். அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, வருகிறவர், வருகிற யாரு வருகிறவர்? என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் வருவேன் என்று சொன்னவர் வருவார். அல்லேலூயா. அநேகர் சொல்லி கொண்டிருக்கிறார் என்னன்னா, கிறிஸ்தவர்களுக்கு ஒரு வேலையே இல்லை, இயேசு வர்றார் வருகிறார் வருகிறார்னு சொல்றாங்க அப்படி என்று சிலர் நக்கலா சொல்லுவாங்க, சிலர் கிண்டலா கேலியா அப்படி அண்ணா சொல்லுவாங்க. ஆனால் ஒன்று ஆண்டவருடைய வார்த்தை, அவர் வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்தில். அவரான எப்ப என்றைக்கு என்று சொல்ல முடியாது, எப்ப வருவார் என்று. ஆனால் கண்டிப்பா வருவார். வந்து என்ன செய்வார்னா, ரட்சிக்கப்பட்டு மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்து ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளை மறுரூபமாக்கப்படுவார்கள். மணவாளனாய் இயேசு கிறிஸ்து வருவார். மணவாட்டிக்குரிய தகுதி இருக்கிற ஒவ்வொருவரும் மறுரூபமாக்கப்படுவார்கள். அல்லேலூயா. அப்ப தாமதம் பண்ணார். அல்லேலூயா. இந்த நாட்களிலே ஆண்டவருடைய வார்த்தைகள் நிறைவேறி கொண்டிருக்கிறது. அப்ப அவர் இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவார், கண்டிப்பா வருவார். அப்ப முப்பத்தி எட்டாவது வசனம் சொல்லுகிற பாருங்க, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானா அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்கிறார். அல்லேலூயா. பாருங்க, விசுவாசத்தினாலே நீதிமான். அப்ப விசுவாசம் தேவனிடத்துல வைக்க வேண்டும். அப்ப நீதிமான் பிழைப்பான், விசுவாசம் தேவனிடத்துல வைக்க வேண்டும். விசுவாசிக்கிறவளே பாக்கியவதி. அல்லேலூயா. அப்ப தேவனிடத்துல விசுவாசத்தை வைக்க வேண்டும். அவரால் அவர் வருவார், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, மனுஷரால் கூடாதது தேவனால கூடும் அப்படின்னு விசுவாசிக்கிற. அப்ப பின்வாங்கி போவானா பாருங்க, ரட்சிக்கப்பட்டு சிலர் பின்வாங்கி போய் கொண்டிருக்கிறாங்க. எல்லாம் ஒண்ணு இல்லைங்க, எல்லாம் ஒண்ணு என்று சொல்லுவது வேதம். வேதம் சொல்ல பாருங்க, என்னையன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாய் இருக்க வேண்டாம். அல்லேலூயா. அப்ப ஆவியாய் அவர் இருக்கிறார். அவனுடைய ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லி அப்ப நம்ம ஆராதிக்கிறோம். அவருடைய வார்த்தைகள் ஆமென்றும் ஆமேன் என்று. பின்வாங்கி போவானா அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்கிறார். அல்லேலூயா. பின்வாங்கி ரட்சிக்கப்பட்டு பின்மாற்றத்துக்கு போயிட்டீங்கன்னா தேவன் உங்கள் மேல பிரியமா இருக்க மாட்டாருங்க.
ஒருவேளை நீங்க இப்ப நினைக்கலாம், நான் நல்லா சுகபோகமா நல்லா இருக்கிறேன். தயவு செய்து ரட்சிக்கப்பட்டுட்டு எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் விட்டு பின்வாங்கி போயிடாதீங்க. அல்லேலூயா. எகிப்தை விட்டு வந்த நாம் திருப்பி எகிப்துக்கு திரும்பி போக கூடாது. அல்லேலூயா. திரும்பி பார்க்க கூடாது. இதான் வேத வசனம். அதுதான். பின்வாங்கி போவானா அவன் மேல நாத்துமா பிரியமாயிராது. அப்ப தேவன் பிரியமா இருக்க மாட்டார். அல்லேலூயா. அப்ப நம்ம மேல அவர் பிரியமா இருக்கணும்னா அவரை போல அவரை விருப்பம் செய்யணும், அவருடைய சித்தம் செய்யணும். அல்லேலூயா. கர்த்தர் அப்ப பாருங்க, அப்படி வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்துல கண்டிப்பா வருவார். இப்ப ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை ஆராதிச்சுட்டு அவர் வரும் பொழுது நம்ம பின்வாங்கி போனோமானால் கைவிடப்படுவோம். அல்லேலூயா. இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க, இந்த வார்த்தையின்படி வாழ்வோம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வாராக. தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத உடைய நல்ல தகப்பனுடைய பரிசுத்த கரத்துல இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.